ஹெல்த்தியாகவும் இருக்கணும், அதே டைமில் சீக்கிரமாகவும் லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணி கொடுக்கணுமா? அப்போ இந்த வீடியோ டக்குன்னு பார்த்து சட்டுன்னு செஞ்சு கொடுத்துருங்க. எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரத்தை வச்சு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க, லோ ஃப்ளேம்லேயே வச்சு. இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியான பிற்பாடு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கோங்க ஒரு டூ மினிட்ஸ். அடுத்தது அதே கடாயில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, ஹாஃப் டேபிள் ஸ்பூன் வந்து கருப்பு எள்ளு, ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்து கூடவே வந்து நாலு வரமிளகா சேர்த்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க இந்த அளவுக்கு. அடுத்தது வந்து நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்க கருவேப்பிலையும் சேர்த்து இது கூட நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆற விட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க இந்த அளவுக்கு. இப்போ இதுக்கு வந்து தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். அதே பாத்திரத்தில் வந்து ஆயில் விட்டு ஆயில் நல்லா சூடானது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, ஒரு வரமிளகா, வேர்க்கடலை வறுத்தது ஒரு டேபிள் ஸ்பூன், கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வதக்கின பிற்பாடு நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை பொடியை வந்து இது கூடவே ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி ஒரு கிளறி கிளறி விட்டு நம்ம ஆல்ரெடி வடித்து ஆற வச்சுருக்க சாதத்தை வந்து இது கூட சேர்த்து கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது நல்லா கிளறி எடுத்து வச்சிங்கன்னா நம்ம சூப்பரான கருவேப்பிலை சாதம் ரெடி. இது கண்டிப்பாக வந்து எல்லா குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். சீக்கிரமாக காலி பண்ணிட்டு வந்துடுறாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஃபாலோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. இட்லிக்கு பொடியாகவும் சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.